மற்றதெல்லாம் கூட்டமாக இருந்ததுனால. திடீர்னு ஒருத்தர் என்ன பண்ணார், பஸ்ஸுக்குள்ளே ஏறினவர், நைட்டு மணி என்ன தெரியுமா, பதினொன்றரை. என்னை பார்த்து, சார் நல்லா இருக்கீங்களா, ஜெயிலில் பார்த்தோமே அப்படின்னு போயிட்டாரு. இவ்வளோதாங்க சொன்னார். என் பக்கத்தில் உட்கார்ந்துருந்தவன் பட்ட பாடு, நான் ஏழு கொலை பண்ணிப்பனாக்கும்னு நினச்சி ஒடுங்கி உட்கார்றான், ஓரமாக உட்கார்றான், அடிக்கடி என்னை தொட்டு கும்பிட்றான். நான் என்ன செஞ்சாலும் கோச்சுக்கிறாங்க. ஐயோ இங்கே வரியா, ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு பட்டிமன்றத்துக்காக பேச போனோன்னியா? இல்லை, அவர் சொன்னார், அவர் சொல்லிட்டு போறாரு விடு. பட்டிமன்றத்துக்கு தான் போயிருந்தேன். ஆச்சரியம் என்ன தெரியுங்களா, அன்றைக்கு அந்த சிறை அதிகாரி அருமையான ஒரு யோசனை பண்ணார். ஐயா நீங்கள் நடுவராக மாத்திரம் வாங்க, பேச்சாளர் அப்படின்னு கேட்டேன். இங்கே இருக்கவங்களே நல்லா பேசுவாங்க. உண்மையிலேங்க ஆறு பேர் கண்ணதாசன் பாடல்களில் சமுதாயமாக இன்னொரு காதலா இதுதான் பேசுகிறான். அவ்வளோ அருமையாக பேசுனாங்க. எனக்கு ரொம்ப வியப்பாக போச்சு, அவ்வளோ பாராட்டினேன். அதை அன்றைக்கி பேசி முடிச்சுட்டு வந்தேன். ஒரு ஒன்றரை மாதம் கழிச்சு ஒரு தொலைக்காட்சியில் ஒரு பேட்டி வருது, ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தி வருது. என்ன தெரியுங்களா, நான் எங்கள் ஊரில் நடந்த ஒரு சிறு கலவரத்துக்காக சிறை செல்ல வேண்டிய சூழல் வந்தது. அப்படி நான் சிறையில் இருந்தபோது பேராசிரியர் ஞானசம்பந்தம் ஒரு பட்டிமன்றத்தை நடத்தினார். அதில் நூலகம் பற்றியும் புத்தகம் பற்றியும் சொன்னார். நான் விடுதலையாகி வெளியில் வந்தவுடன் எங்கள் ஊரில், எங்கள் கிராமத்தில் என் வீட்டின் திண்ணை பகுதியை இடித்து நூலகமாக மாற்றி வருகின்றவர்களையெல்லாம் அதில் படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன். சொல்றோம்ல, ஒரு நூலகம் திறக்கப்படுகிற போது நூறு சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன. இல்லைங்க, சிறைச்சாலையில் இருந்தவரே வெளியே வந்து நூலகம் வைக்கிறார்ல, அதுதான் பெரிய ஆச்சரியம். இது என் வாழ்க்கையில் நடந்தது. நான்.